Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். திடீர் முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் மேன்மையடைய செய்யும். புதிய பணவரவுக்குண்டான உத்தரவாதங்கள் காணப்படும். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் கௌரவங்கள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் அனுகூலங்கள் காணப்படும். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் டக்கு டக்குன்று கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், துணை துணைவியார் விஷயம் ஏற்றம், பெற்றோர் விஷயம் ஏற்றம். அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதோ அவர்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்வதோ அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வாகனத்தில் சிறிது கவனம். இரவு நேர பயணங்களில் அதீத கவனம். முடிந்தால் ஒரு சிதற்காய் வெடித்து விட்டோ குலதெய்வ மந்திரத்தை சொல்லிவிட்டோ பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய மிதுனத்திற்கு அனுகூலமான அமைப்பு. தான் உண்டு தன் வேலையொன்று என்று சுருங்கிக் கொள்வதும், உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் யாரிடத்திலும் மனத்தாங்கல் வைத்து கொண்டு பிறகு அது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் அடுத்த மூன்று நாட்களுக்கு சிறிது கவனமாக இருப்பது தொழிலில் மிக மிக முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மதியத்திலிருந்து தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் ஏற்படும். சிறிது விட்டு கொடுப்பதும், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்வதும், மனதிற்கு பிடித்த தெய்வ சன்னிதானத்தில் போய் உட்காருவதும், மனது பிடித்த நண்பர்களுடன் ஃபோனிலோ அல்லது நேரில் போய் பேசுவதோ மிக மிக முக்கியம் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுகிறது. ஏற்றத்தின் அளவு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொண்டால் நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை தரும். புதிய தொழில், புதிய படிப்பு அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம். துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் தயவு செய்து விட்டு கொடுத்தல் நீங்களாக இருந்தால் நன்மைகள் தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கண்டிப்பாக கன்னியாராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பற்றி யாராவது நெக்லிஜாக கூறினாலும் அதை ஆமோதிப்பதோ அதற்கு ஆதரவு கொடுத்து பேசுவதோ கூடவே கூடாது. உங்களுடைய வளர்ச்சியோ உங்களுடைய குடும்ப ஒற்றுமையோ சிலருக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். மாலை மணி அஞ்சு மணியிலிருந்து சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதனால் பதட்டம் வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்கு தஸ்தாவேஜுகள் சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். பயணங்கள் ஆகட்டும், ஞாபக மருதியாக இருக்கட்டும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய விஷயத்திற்கு கூட எழுதி வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலங்கள், லாபம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் ஜெயத்தையும் உலகமக பயணங்கள் போன்ற விஷயமெல்லாம் ஏற்படுத்தி கொள்வதற்கு வெற்றி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். சத்ரு நாசம், ரோகநாசம், புதிய முயற்சி வெற்றி, அரசு ஜெயம், தொழிலில் ஏற்றம், பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான அமைப்பு, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் சிவாய மந்திரத்தை சொல்வதும் கேட்பதும் கோளர் பதிகத்தை சொல்ல சொல்ல தடைகளெல்லாம் உருண்டு ஓடக்கூடிய அற்புதமான நாள் என்பதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, மன அழுத்தம் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டால் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ஏதோ ஒன்று சொல்ல முடியாத ஒரு மனக்குறை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த விஷயத்தில் கோளர் பதிகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை சொல்வதுடன் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடலை கேட்பது விசேஷமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கத்தை பெறுவார்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.